விருதுநகர் அருகே நெல்லை தேசிய நெடுஞ்சாலையில் சிமெண்ட் லாரி மீது ஆம்னி பேருந்து மோதி பயங்கர தீ விபத்து ஏற்பட்டுள்ளது. காட்சிகளை பார்க்கலாம். கூடுதல் தகவல்களுடன் இணைகிறார் செய்தியாளர் கருப்பசாமி. வணக்கம் கருப்பசாமி, இந்த பயங்கர தீ விபத்து எப்படி ஏற்பட்டது? பயணிகளுக்கு எதுவும் ஆபத்து ஏதாவது நேர்ந்ததா? விவரங்கள் என்ன?
ஆ வணக்கம். அதாவது அது விருதுநகர் அருகே ஆர் ஆர் நகர ஆர் ஆர் நகர் பகுதியில் பார்த்தீங்கன்னா தனியார் சிமெண்ட் ஆலை என்பது ஒன்று இயங்கி வருகிறது. இந்த தனியார் சிமெண்ட் ஆலையில் இருந்து சிமெண்ட் லோடை ஏற்றிக்கொண்டு திருநெல்வேலி நோக்கி சென்று கொண்டிருந்த சிமெண்ட் லாரி மீது அதே பகுதிக்கு மதுரையிலிருந்து திருநெல்வேலிக்கு சென்று கொண்ட ஆம்னி பேருந்து திடீரென அந்த லாரியின் பின்பக்கமாக மோதி விபத்து ஏற்பட்டிருக்கிறது. இந்த விபத்தில் ஆம்னி பேருந்தும் ஆம்னி பேருந்து ஆம்னி பேருந்து டீசல் டேங்க் வெடித்ததை அடுத்து பேருந்து என்பது முற்றிலுமாக வந்து தீப்பற்றி எரிய தொடங்கியது. அதே அதே சமயத்தில் ஆம்னி பேருந்திலிருந்து தீ பரவி சிமெண்ட் லாரியும் முன்பக்கமும் தீ வந்து முற்றிலுமாக எரிந்து எரிந்து இரண்டு வாகனங்களுமாக முற்றிலும் வந்து சேதமடைந்திருக்கின்றன. இந்த தீ விபத்து சம்பந்தம் தொடர்பாக தகவல் கிடைத்தவுடன் சிவகாசி, சாத்தூர், விருதுநகர் சேர்ந்த தீயணைப்பு வீரர்கள் சுமார் நான்கு வண்டிகளில் வந்து விரைந்து வந்து தீயை தீயை பல மணி நேரம் சில ஒரு மணி நேரத்துக்கு மேலாக போராடி தீயை கட்டுக்குள் கொண்டு வந்தனர். மேலும் இந்த இந்த இரண்டு வாகனங்களின் விபத்தால் மதுரை தேசிய நெடுஞ்சாலையில் தற்போது போக்குவரத்து நெரிசல் என்பது ஏற்பட்டு காவல்துறையினர் அவற்றை வந்து ஒழுங்குபடுத்தி வருகின்றனர். மேலும் இந்த இந்த விபத்து குறித்து வச்சக்காரப்பட்டி போலீசார் முதற்கட்ட விசாரணை என்பது தொடங்கியுள்ளனர். மேலும் இந்த இந்த விபத்தில் லாரி மற்றும் ஆம்னி பேருந்தின் ஆம்னி பேருந்தின் ஓட்டுநர்கள் வந்து சிறு சிறு காயங்களுடன் சாத்தூர் அரசு மருத்துவமனையிலும், ஆம்னி பேருந்தில் வந்த இரண்டு இரண்டு நபர்கள் மட்டும் சிறு காயங்களுடன் விருதுநகர் அரசு மருத்துவமனையிலும் சிகிச்சை பெற்று வருகின்றனர்.
நன்றி கருப்பசாமி உங்களுடைய தகவல்களுக்கு.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.